தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். என்னுடைய யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக சிந்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரக தோஷம் ஏற்படுகிறதுங்க. கிரக தோஷத்தினால் திருமணம் நடைபெறுகிறது. கிரக தோஷத்தால் திருமணம் என்றுமே தடைப்படாதுங்க. அந்த கிரகத்துக்கு உண்டான ராகு தோஷமாக இருந்தால் ராகுக்கு உண்டான பரிவர்த்தனை செஞ்சுக்கலாங்க. செவ்வாய் தோஷங்களாக இருந்தாலும் அதுக்குண்டான பரிவர்த்தனை செஞ்சுக்கலாங்க. கலசர தோஷம், மாங்கல்ய தோஷம் இவை அனைத்துக்குமே அது அதற்கு உண்டான பரிகாரங்கள் நம்ம செஞ்சுக்கலாங்க. ஆனால் கிரக தோஷத்தால் திருமணம் தடைகள்ன்றது கொடுக்கறது இல்லைங்க. நன்கு ஆராய்ச்சி செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. ஒரு கிரக தோஷம்ன்றது ஒரு மக்களிடையே என்ற வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் படிச்சிருக்கணும், வீடு வாசல் இருக்கணும், வண்டி வாகனங்கள் இருக்கணும், பெரும் வசதியாக இருக்கணும், மாப்பிள்ளை 40,000 50,000 சம்பாதிக்கணுங்க. அந்த மாதிரி ஒரு சிலருடைய எதிர்பார்ப்புகள்னால வீடு இருக்கணும், வாசல் இருக்கணும், வண்டி வாகனம் இருக்கணுங்க. இந்த மாதிரி நிறைய எதிர்பார்க்குறாங்க. நிறைய எதிர்பார்த்து ஒரு சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கும் போது ஒரு சில விஷயங்களாலும் ஒரு சில நபர்களாலும் மட்டுமே தான் அந்த திருமணங்கள் தடைப்படுறதும், ஒரு சில பேராசை காரணமாகவும் அதிகம் நம்ம எதிர்பார்க்கறதுனால நமக்கு திருமண தடைகளாகப்பட்டது கொடுக்குங்க. ஸோ அதாவதுங்க, இப்போ நீங்கள் பார்த்து ஒரு நல்லதாக எடுக்க முடியாதுங்க. நல்ல வரனாகவோ பெரிய வேலையில் இருக்கக்கூடிய வரனாகவோ அப்போல்லாம் அமைஞ்சிருக்கேன்னா அது அவங்களுடைய தலையெழுத்துங்க. அவங்க தலையில் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, எழுதணுமோ மாற்றி எழுத போவதில்லை. அதுபோல் இந்த கிரக தோஷங்களாகப்பட்டதும் இன்னாருக்கு இன்னார் என்று, அதாவது நீங்கள் பிறக்கும் போது இன்னாருக்கு பொண்ணாக பிறக்கணும், இன்னாருக்கு மகனாக பிறக்கணும், இன்னாருக்கு மனம் முடிக்கணும், இன்னார் இன்னார் உங்கள் பிள்ளைகளாக பிறக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து எழுதியிருக்கு பார்த்தீங்களா. நீங்கள் பிறக்கும் போது உங்களுக்கு எழுதப்பட்ட விஷயந்தாங்க. புதுசாக உங்களுக்கு ஒரு 20 30 வருஷத்தில், 40 வருடத்தில், 50 வருடத்தில், 60 வருடத்தில் உங்களுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு தலையை கழட்டி ஒன்றும் எழுத போகிறது இல்லைங்க. பிறக்கும் போது எழுதப்பட்ட எழுத்துக்கள். நீங்கள் பிறக்கும் போது அந்தந்த கிரகங்கள் அந்தந்த நீங்கள் செய்த பாவ புண்ணிய கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஜாதகங்களில் போய் உட்காருங்க. அதுபடி தான் உங்களுக்கு நடக்கும் ஒழிய அப்பா செய்த பாவம் அம்மா செய்த பாவம் அப்படின்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. நீங்கள் செய்த பாவமே உங்களை பாதிக்குங்க. அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குங்க. யாரையும் குறை சொல்ல வேண்டாங்க. ஸோ உங்களுடைய கிரக பாதிப்புகள் உங்களை தாக்குங்க, உங்களுடைய கிரக பாதிப்புகள் உங்களுக்கு பாதிக்கும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கோங்க. ஸோ இதுதான் அந்த ஒரு திருமண தடைகளுக்கு உண்டான அமைப்புகள். தவிர நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சரி பண்ணி நம்ம போய்க்கணும்னா ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. எல்லாமே மனம்தாங்க காரணம். அதான் பொருத்தம் பார்க்குறோன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. என்னத்தை பொருத்தம் பார்த்தா அந்த காலத்தில் என்ன பொருத்தம் பார்த்தாங்க வாழ இல்லைங்களா, வாழ்ந்தாங்கல்ல. அப்புறம் என்னென்னு இந்த காலத்துலலாம் ஈகோங்க, ஈக்குவல் படிப்பு, ஈக்குவல் நிலைகள் அப்படின்னும் போது ஈகோ, நான் எதுக்கு விட்டு கொடுத்து போகணும், நான் எதுக்கு உங்ககிட்ட வாழணும் அப்படின்ற மாதிரி அந்த கருத்து மோதல்கள் கொடுக்குதுங்க. என் அனுபவத்தில் நான் 18 ஆண்டு காலமாக ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறேனுங்க. என் அனுபவத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த ஈகோ நிலைகளில் தாங்க பிரச்சனைகள்ன்றதே கொடுக்குதுங்க.
இந்த ஈகோ பிரச்சனைகள் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு காரணம் யார் யாருக்குமே வந்து கட்டுப்பட்டோ இறங்கி அடங்கியோ போகிறது இல்லைங்க. அதை விட்டு கொடுத்து போவர் கெட்டு போவதில்லைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விட்டு கொடுத்து போனாலே சுகப்பட்டு வாழலாங்க. ஸோ இதெல்லாம் இவங்க எப்போ உணர்றாங்கன்னா வயதான அப்புறம் உணர்றாங்க. அப்புறம் கண்ணு போன அப்படி சூரிய நமஸ்காரம் தேவையில்லைங்க. அந்த மாதிரி வயதான அப்புறம் உணர்ந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. அதனால் வயது இருக்கும் போதே உணர்ந்து வாழுங்க, விட்டு கொடுத்து வாழுங்க, சுகப்பட்டு வாழுங்க. மறுபடியும் ஒரு வாழ்க்கை நம்ம வாழ போகிறது இல்லைங்க. யாரும் 200-300 வருஷம் வாழ்கிறது இல்லைங்க. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் கெட்டு போவதில்லைங்க. அதனால் விட்டு கொடுத்து வாழுங்க, சுகப்பெற்று வாழலாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.